ஹாய்ப்பா, வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் பொங்கலுக்கு முன்னாடி நாள் எப்படி பொங்கலுக்கு என்னென்ன வாங்கி ரெடி பண்ணேன் அப்படின்னும், பொங்கலுக்கு அதிகாலையில் பொங்கல் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டேன், அப்புறம் பொங்கல் வந்து எப்படி வச்சோம் அப்படின்ற எல்லா விதமான டீட்டெயிலும் இந்த வீடியோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்ட கொஸ் கேள்விகளுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் கொடுப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? பொங்கலுக்கு முன்னாடி நாளே பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்துட்டு ஒன்று விடாமல் கரும்புலேருந்து எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலலாம் வந்து நம்ம எப்பயுமே பொங்க வச்சுருவோம். அதனால் வந்து அந்த டைமில் போயிட்டு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையை தேட முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் எல்லாமே ஏ டு இசட் பக்காவாக மேட்ச் பாக்ஸில் இருந்து அப்புறம் பூ கட் பண்ணுற சிஸ்ஸர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே பக்காவாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம கீழே தான் போயிட்டு நம்மளோட கார் பார்க்கிங்கில் தான் வந்துட்டு நம்ம பொங்க வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் ஒரே இதை எடுத்துகிட்டு போய் வச்சுக்கணும், சும்மா அங்கங்கே அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டேன். ஏன்னா அதான் வந்துட்டு நம்ம மறக்காமல் எடுத்துகிட்டு போவோம். அதனால் அப்புறம் பொங்கல் அன்னைக்கு காலையில் மூணு மணிக்கெல்லாம் எங்களுக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா முன்னாடி நாள் நைட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முன்னாடி நாள் நைட்டு தான் வந்துட்டு சாரீக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு அதுவே நம்ம எங்களுக்கு வந்து பத்து பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் தூங்குவோம். ஸோ இப்போ லேட்டாக தூங்குனா காலையில் எந்திரிக்க லேட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பத்து பத்தரைக்கெல்லாம் தூங்கிட்டோம். காலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் எந்திரிச்சு தான் வந்துட்டு நான் வாசல் தெளித்து அது மூணு மணிக்கு அந்த டைம் எந்திரிச்சு கீழே வந்து வாசல் தெளித்து அப்புறம் தான் வந்துட்டு அந்த கோலங்கள்லாம் நான் போட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சேன். கீழே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பசங்களை எழுப்பி குளிக்க சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க ரெடி ஆகிட்டு வந்த உடனே நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு அப்புறம் பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம். ரொம்பவுமே அருமையாக இருந்ததுங்க இந்த பொங்கல் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பொங்கல் வைக்க ஆரம்பிக்கும்போது அந்த பனித்துளி வந்து அப்படியே மழை மாதிரி தூறுச்சுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி லே ரொம்ப லைட்டாக அப்படியே தூறல் பனித்துளி மாதிரி அப்படியே அதோட இந்த பொங்கல் வைக்கும்போது அவ்வளோ நல்லா அப்படியே சாமியே வந்து ப்ளஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த பொங்கல் பொங்கும்போது பெரியவங்க நிறைய விஷயங்கள் சொ சொல்லுவாங்க. பொங்கல் வந்து ஒரு மாதிரி கொதிச்சு பொங்கி வரக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து அந்த பொங்கும்போது சொட்டு சொட்டாக கீழே விழுகும் பாருங்கள், சொட்டு சொட்டாக கீழே விழுந்துட்டு அப்புறம் வந்து பொங்கும். ஸோ அந்த மாதிரியும் வந்து வர வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு இந்த வாட்டி உண்மையிலே சொல்லணும்னா அவ்வளோ திருப்திங்க. அழகாக மேலே வரைய ஏறி நின்று நின்று அழகாக அப்படியே பொங்கு வந்துச்சு பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொங்கி மேலே வரும்போது நாங்கள் வீடியோவை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டோம். ஸோ இது வந்து எப்போ எப்போ வேணாலும் எந்த வருஷம்னாலும் நம்ம பார்த்துக்கலாம்ல, அது ஒரு சந்தோஷமான ஃபீல் தானே. இப்போ நம்ம வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறோம்.
ஸோ வந்து நம்ம இல்லாத காலத்தில் கூட என் பிள்ளைங்க, என்னோடய பேரம்பேத்தி கூட வந்து பாட்டி இந்த மாதிரிலாம் பொங்கல் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. இந்த ஜெய்செல்வி சேனல்லே சேனல்லையாவது இந்த வீடியோஸ் தான் வருது. இந்த ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த சேனல் ஓப்பன் பண்ணி. இன்னொரு சேனல் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். கவிஸ் மீடியாவில் எல்லா விதமான இந்த நாலஞ்சு வருஷமாக நான் என்னென்ன பூஜைகள் வீட்டில் பண்ணனோ எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வந்து சேனலில் போட்டிருக்கேன். அந்தாந்தானே அதில் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எனக்கு என்னென்னா, நம்ம இல்லாத காலத்தில் கூட ஒரு வரலட்சுமி பண்ணணுமா, ஒரு நவராத்திரி பண்ணணுமா, இல்லை லக்ஷ்மி குபேர பண்ண பூஜை பண்ணணுமா, இல்லை கேதார கௌரி விரதம் பண்ணணுமா, எந்த விரதத்தை எடுத்து பண்ணணும்னாலும் என் பொண்ணோ இல்லை என் பேரம்பேத்திகளோ எடுத்து பார்த்தா இப்படி தான் பாட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து அந்த முறைப்படி அவங்க பண்ணுவாங்கல்ல. ஸோ இது ஒரு சந்தோஷம், நம்ம இல்லைன்னா கூட நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தானே. பொங்கல் சூப்பராக பொங்குச்சு. அங்கேயே வச்சு நாங்கள் தேங்காய் வாழைப்பழம் உடைச்சி சுவாமிக்கு வந்து சூரிய பகவானுக்கு நோக்கி எங்களோட குலதெய்வத்தையும் நினச்சி நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே கீழே இருந்த அந்த விளக்கு, அந்த நிறைஞ்ச குடம், அதாவது அந்த குடத்துல தான் வந்து நம்மளோட குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி வச்சுருந்தோம். அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அழகாக வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு சாயந்தரமும் பூஜை பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு விளக்கேற்றி அழகாக பூஜை பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நம்ம இந்த நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூ தைப்பூச விரதம் இருக்குங்களா, அதுக்கும் வந்து வேல் வேல் விளக்கேற்றி வச்சு வேல் மாறல் படித்து அழகாக சூப்பராக இந்த பொங்கல் எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு எப்படி இந்த பொங்கல் இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூஜையில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.